அன்பானவர்களுக்கு வணக்கம். தினம் ஒரு திருக்குறள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய அதிகாரம் 4, அறன் வலியுறுத்தல். அறன் என்றால் என்ன? அறன் என்றால் அறம். அறம் என்றால் நாம் மற்றவர்கள் மீது கடும் கோபம் கொள்ளாமல் இருத்தல், வன்சொல் பேசாமல் இருத்தல், மற்றவர்களை பழிவாங்கக்கூடிய குணம் இல்லாமல் இருத்தல், ஆசை கொள்ளாமல் இருத்தல். இதை தான் நம்ம அறம் சொல்கிறாங்க. இந்த அறம் செய்தோம் அப்படின்னா நமக்கு என்னென்ன சிறப்புகள் வந்து சேரும் அப்படின்றத திருவள்ளுவர் சொல்கிறார். ஔவையார் வந்து அறம் செய்ய விரும்பு எதுக்காண்டி சொல்லியிருக்காங்க? அறச்செயல்கள் நாம் செய்கிறோம் அப்படின்னா அதை நாம் விரும்பி செய்ய வேண்டும் அப்படின்னு ஔவையார் சொல்கிறார். வாங்க திருக்குறளுக்குள்ள போயிடலாம். குறள் எண் 1, சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினூங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. இப்போ அறத்தின் ஊங்கு ஆக்கம் எவனோ உயிர்க்கு. உயிர்க்கு அப்படின்னா உயிர்க்கு எவனோ எது? எவனோ என்றால் நம் ஒரு ஆளை குறிக்கக்கூடிய சொல்லல்ல. எவனோ என்றால் எது, யாது என்ற பொருளில் திருவள்ளுவர் கூறுகிறார். அப்போ உயிர்க்கு எது? ஆக்கம் என்றால் உயர்வு என்ற பொருளை தரும். அப்போ அறத்தின் ஊங்கு, அறத்தின் அப்படின்னா அறத்தை, அறத்தை விட ஊங்கு மேலான. அப்போ உயிருக்கு எது உயர்வை தரும்? உயர்வை தரும் அறம்தான். அறத்தை விட உயிருக்கு மேலான உயர்வை தரக்கூடியது எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. இப்போ அறச்செயல்களில் செய்கிறோம் அப்படின்னா சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும், சிறப்பும் நம்மளை வந்து சேரும், செல்வமும் வந்து சேரும் அப்படின்னு சொல்கிறாரு. சிறப்பு என்றால் என்ன? ஈனும் என்றால் தரும் என்ற பொருளில் சொல்கிறாரு. சிறப்பு என்றால் இங்கே மற்றவர்களுடைய பெருமையையும் புகழையும் குறிக்கக்கூடிய சொல். ஆனால் இந்த திருக்குறளில் சிறப்பு என்றால் சிறப்பு என்றால் வீடு பேற்றை சொல்கிறாரு. வீடு பேர்னா என்னங்க? வீடு பேர்னா இறைவனுடைய திருவடிகளை அடைதல், அதான் வீடு பேரு. அதாவது இம்மை மட்டுமே போதும், மறுமை எனக்கு வேண்டாம் என்று இறைவனுடைய திருவடிகள் அடைகிறது தான் வீடு பேரு. அப்போ அந்த சிறப்பு ஈனும், சிறப்பையும் நம்மளுக்கு தரும் இந்த அறம் செய்தோம்னா. அடுத்து செல்வமும் ஈனும். செல்வம்னா என்னங்க? செல்வம்னா நம்ம காசு, பணம், சொத்து, வீடு எல்லாமே நம்ம சொல்லுவோம் செல்வம்னா. ஆனால் செல்வம்னா இங்கே 16 செல்வங்களையும் சொல்லிட்டு துறக்கம் என்ற ஒரு செல்வத்தையும் சொல்கிறாரு. துறக்கம் என்றால் சொர்க்கம், அதாவது தேவலோகம், பரலோகம் அப்படி சொல்லுவாங்க. இப்போ ஒருவர் இறக்கிறார் என்றால் அவங்க என்ன நினைப்பாங்க? பரலோகம் போகிறாங்களா, இல்லை நரகத்துக்கு போகிறாங்களா, சொர்க்கத்துக்கு போகிறாங்களா அப்படின்றது. ஏன் அவங்க வந்து அறச்செயல்களில் ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்க சொர்க்கத்திற்கு போவார்கள். இல்லை அவங்க அறச்செயல்களே செய்யலை அப்படின்னா அந்த சொர்க்கத்துக்கு போக மாட்டாங்க. அப்போ முனிவர்கள் வந்து துறவியானவர்கள் வந்து இறைவனுடைய திருவடியிலே ஒன்று அடையணும்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் தேவலோகம், அதாவது சொர்க்கம் அடையணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த ரெண்டு விஷயங்கள் தான் முனிவர்கள் நினைக்கிறது. அப்போ அறச்செயல்கள் செய்தாலே நம்ம இந்த ரெண்டு விஷயங்களையும் வாங்கிக்கலாம். எப்படி? சிறப்பு ஈனும் செல்வமும் ஈனும் அறத்தினோங்கு ஆக்கம் எவனோ உயிருக்கு. அறம் சிறப்பையும் அளிக்கும், செல்வத்தையும் அளிக்கும். ஆகையால் உயிருக்கு அத்தகைய அறத்தை விட நன்மையானது வேறு யாது? அப்போ உயிருக்கு அறத்தை விட நன்மையானது வேறு எதுவுமே இல்லை அப்படின்றாங்க. அறம் மூலமாக நமக்கு சிறப்பும் கிடைக்கும், செல்வமும் கிடைக்கும் அப்படின்ற செய்தியை சொல்கிறாங்க. இப்போ 23வது திருக்குறளில் நீத்தார் பெருமையில் பார்க்குறோம். இருமை வகை தெரிந்து ஈண்டு அறம் பூண்டார் பெருமை பிறங்கிற்று உலகு. அறம் பூண்டார் சொல்கிறாங்க. அப்போ அறச்செயல்களை செய்கிறோம் அப்படின்னா இவ்வுலகமானது அவர்களுடைய பெருமையை பேசும். சிறப்பு என்றால் நம்ம பெருமை என்ற பொருளையும் சொல்லியிருக்கோம், பார்த்துருக்கோம். அப்போ அறம் பூன்றாங்க அப்படின்னா இவ்வுலகம் வந்து அவர்களுடைய பெருமையை நிலைநாட்டி பேசும் அப்படின்னு சொல்கிறாரு. அறத்தை விட மிகுதியாக உயர்வை தரக்கூடிய இது வேறு எந்த செயலுமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஈனும் என்றால் அழிக்கும் என்ற பொருளில் தரும் அறம். அந்த அறத்தை நாம் செய்கிறோம், அப்படி தொடர்ந்து செய்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு சிறப்பும் கிடைக்கும், செல்வமும் கிடைக்கும்னு திருவள்ளுவர் கூறுகிறார். அடுத்த நிகழ்ச்சியில் அடுத்த திருக்குறளுடைய பொருளையும் திருக்குறளையும் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.